வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிக்கிற மாதிரியான ஒரு கேக் ரெசிபி பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது, நம்ம எல்லாராலையும் செய்ய முடியும். இதை நம்ம தோசை கேக்காகவும் செய்யலாம், இல்லைன்னா இட்லி பானையில் வச்சு கூட நம்ம செய்யலாம். இந்த கேக் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நார்மலாக நான் பூ வாழைப்பழம் இல்லை கற்பூரவள்ளி இந்த மாதிரி வாழைப்பழம் தான் சேர்ப்பேன். இன்றைக்கி செவ்வாழை இருந்ததுனால அதை சேர்த்துக்கிட்டேன். இது கூட அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்ததுக்கு அப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். கூட இன்றைக்கி நான் ஒரு முட்டை தான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு இல்லைன்னா மூணு முட்டை சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் குவான்டிட்டி அதிகமாகவும் நல்ல சாஃப்டாகவும் கிடைக்கும். இப்போ இந்த முட்டை சேர்த்ததுக்கு அப்புறம் இதை நல்லா மிக்சியில் ரெண்டுலேருந்து ஒரு மூணு வாட்டி நல்லா பல்ஸ் மோடில் வச்சு அடித்து எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயிலும் கால் கப் அளவுக்கு பாலும் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம தோசைக்கல்ல மிதமான சூட்டில் ஊற்றிட்டு அது மேலே கொஞ்சமாக சர்க்கரை போட்டு கொஞ்சம் போல் நட்ஸ் பவுடர் சேர்த்துருக்கேன். ஒன்றும் இல்லை, பாதாமும் முந்திரி மட்டும் அரைச்சி வச்சுருந்தேன், அதை மட்டும் தூவிட்டு கொஞ்சம் சைடில் ஃபுல்லாக நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா திருப்பி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதிலே மேலே அப்படியே நாட்டு சர்க்கரையும் தூவிக்கிறேன். இந்த நம்ம தோசைக்கல்ல செய்கிறது மாதிரியே இதை நம்ம இட்லி பானையிலே செய்யலாம். இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டு மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் தடவிட்டேன். உள்ள எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் நம்ம எடுத்திருக்க மாவை சேர்க்கறதுக்கு முன் கருப்பு திராட்சையும் பச்சை திராட்சையும் சேர்த்துருக்கேன். அது மேலே கொஞ்சம் முந்திரியும் சேர்த்துட்டு இந்த மாவெல்லாம் ஊற்றி வச்சுட்டேன். அதில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னாலே கையில் ஒட்டாத அளவுக்கு சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் இதை கட் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்டானது, ரொம்ப ஹெல்த்தியானது. ரெண்டு முட்டை சேர்த்துக்கிட்டிங்க இன்னும் நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, ஷேர் பண்ண, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.